ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கல்வி ஞானத்தின் மூலமாகவும் அதன் மூலம் கிடைக்கப்பெற்ற நேர்வழியின் காரணமாகவும் நம் அனைவரையும் இங்கு ஆக்கி அருள் புரிந்திருக்கின்ற எல்லாம் வல்ல ஏக இறைவனை செவ்வனை போற்றி அவனின் திருத்தூதரான mohamed நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நினைவு கூர்ந்து அவர்களின் வழிகாட்டுதல் படி வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு அதனை அரபு மொழியில் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்று நமக்கு வழங்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் இஸ்லாமும் கல்வியும் என்பதாகும். பொதுவாக நாம் சின்ன வயசுல இருந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாத்தை பொறுத்த பொறுத்த அளவுக்கு இரண்டு வகையா கல்வியை பிரிச்சிருப்பாங்க. ஒன்று உலக கல்வி என்றும் மற்றொன்றை மார்க்க கல்வி என்றும் இரண்டு வகையாக பிரித்து, உலக கல்வியை விட மார்க்க கல்விதான் சிறந்தது, எனவே மறுமைக்காக நீ ரெடியாகு தயாராகு என்று நம்மை வந்து தயார்படுத்தி கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த அளவுக்கு இரண்டு வகையான கல்வியை தான் islam போதிக்கின்றது. ஒன்று பயனுள்ள கல்வி, மற்றொன்று பயனற்ற கல்வி. அப்போ பொதுவா கல்வியை பத்தி islam என்ன சொல்றதுன்னா, யார் ஒருவர் கல்வியை தேடி பயண பயணம் செய்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்திற்கான பாதையை allah லேசாக்கி தருகின்றான் என்று நமக்கு ஹதீஸ் படிக்கிறோம். இப்போ அதுக்கப்புறம் பயனுள்ள கல்வி என்ன, பயனற்ற கல்வினா என்ன அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் ஹதீஸ் வருது. இப்போ காமனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். ஒரு நிலையான தர்மம், நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம மறுமை வள மறுமை வரைக்கும் நமக்கு என்னென்ன தர்மம்லாம் நமக்கு வந்து வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு விஷயங்கள் சொல்றாங்க. ஒண்ணு நிலையான அருட்கொடைகள். அந்த நிலையான அருட்கொடை என்னவென்றால் பள்ளிவாசல் கட்டுறது, கல்வி நிலையங்கள் அமைக்கின்றது, ஒரு குடிநீர் கிணறுகள் அமைத்து பொதுமக்களுக்கு பயன்பாடா செய்யறது, இன்னொன்னு சில நற்காரியங்களுக்கு வகுப்பு பண்ணி கொடுக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிலையான நிலையான அருட்கொடையில வரும். மற்றொன்று பயனுள்ள கல்வி, மூன்றாவது நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல குழந்தைகள். இந்த மூன்றையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப பயனுள்ள கல்விங்கிறது அங்க வந்துருச்சு. இப்போ பயனற்ற கல்விக்கு ஒரு ஹதீஸ் வந்து வருது. அது என்னன்னா, ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ரெகுலரா வழக்கமா வந்து ஒரு பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை உடையவங்க. அந்த பிரார்த்தனையில என்னன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சோம்பல்ல இருந்தோம், கவலையில இருந்தோம், கஞ்சத்தனத்துல இருந்தோம், இதுல இருந்தா எனக்கு பாதுகாப்பு நீ கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அந்த அதனுடைய கண்டினியூஷன்ல பயனற்ற கல்வியிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அப்போ பயனுள்ள கல்விக்கும் பயனற்ற கல்விக்கும் ஒரு ஹதீஸ்ல நமக்கு வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம உணர்ந்து கொண்டோம். இப்ப பயனுள்ள கல்விக்கும் பயனற்ற கல்விக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது? எல்லாமே கல்வி தானே. ஆனா இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னா, இதன் மூலமாக கிடைக்கப்பெறுகின்ற நன்மை தீமை பொறுத்துதான். இப்ப உதாரணத்துக்கு இப்போ நமக்கு இங்க வந்து தொழில்நுட்பம் நல்ல வளர்ச்சி ஆகிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு டொனேஷன் கொடுக்கணும்னாவோ இல்ல வந்து ஆஹ் நம் நம்முடைய குடும்பத்துக்கு பணம் அனுப்பணும்னாலும் வெளிநாட்டுல இருந்து நம்ம என்ன பண்றோம், நெட் பேங்கிங் மூலமா நம்ம பணம் அனுப்புறோம். அதுல லாஸ்ட்ல என்ன கேட்கும், உங்களுடைய ஹை செக்யூரிட்டி ஓடிபி பாஸ்வேர்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்ப அந்த ஓடிபி பாஸ்வேர்டை நம்ம கொடுக்குறோம், நம்ம பணம் வந்து நம்ம யாருக்கு அனுப்புறோமோ அவங்களுக்கு போயிடுது. இது வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி. அதன் மூலமா நம்ம நன்மை அடைகிறதுக்கு, நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கிறதுக்கு, நம்ம பணம் அனுப்புறதுக்கு இது உதவுது. அதே மற்றொன்று வகையில நீங்க பாத்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சில பேர் போன்லாம் வந்திருக்கும். உங்க கார்டு மேல பதினாறு நம்பர் உள்ளது, அதை நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்க சொன்னீங்கன்னா நாங்க பேங்க்ல வந்து அப்டேட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் வரும். அப்போ இரண்டுமே கல்வி தான், இரண்டுமே தொழில்நுட்பம் தான். ஒன்று நல்லதுக்கு பயன்படுது, மற்றொன்று நம்முடைய வளத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை சுரண்டுவதற்காக, மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுவதற்காக பயன்படுகிறது. இவனை விட அவன் தொழில்நுட்பத்தை அதிகம் அறிந்து வைத்திருக்கின்றான். ஆனால் அது பயனற்ற கல்வி, இது பயனுள்ள கல்வி. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் இதுதான். இப்ப இனிமே உலக கல்வி என்றோ மார்க்க கல்வி என்றோ நாம் பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை என்பதை நாம் இதன் மூலமாக உணர்ந்து கொள்கிறோம். அனதர் மற்றொன்று என்னன்னா, allah என்ன சொல்றான், வணக்க வழிபாடு நம்ம என்ன சொல்றோம், ஃபர்ஸ்ட் ஈமான் கொள்ளணும். அதுதான் இஸ்லாத்துல மிக முக்கியமானது. நம்ம ஈமான் கொள்றதை எப்படி நம்ம வந்து புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, கலிமா சொல்றது, அதுக்கப்புறம் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி செய்யறது, இப்படிதான் நம்ம நினைச்சிருக்கோம். இடையில நம்ம திக்ரு பண்ணா நமக்கு நன்மை, இதை நீங்க ஓதுன ஒரு நன்மை, இதெல்லாம் வந்து என்னன்னா வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்டது. ஆனால் allah என்ன சொல்றான், நான் வந்து இறைவன், எனக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கு, கடவுளுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, அந்த இலக்கணத்தை நான் சொல்றேன். மேலும் நான் என்னென்ன அத்தாட்சிகள்லாம் நான் உனக்கு நான் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றோம் அந்த அத்தாட்சிகளையும் நான் சொல்றேன். இதை எல்லாத்தையும் பத்தி நீ சிந்தி, படி, ஆராய்ச்சி பண்ணு, பகுத்தறிவோட சிந்தி, பகுத்தறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து என்ன நம்பு அப்படின்னு தான் allah சொல்றான். அப்போ சூரா இக்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இது சின்ன பிள்ளை கேட்டா கூட இந்த துவா தெரியும், எல்லாருமே நம்ம ஓதிக்கிட்டே இருப்போம் அதிகமா. இதனுடைய தமிழாக்கம் பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை நம்ம என்னைக்காவது ஆராய்ஞ்சிருக்கிறோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ முதல்ல என்ன வருது, allah அவன் ஒருவன் தான், இறைவனுங்கிறவன் ஒருவனா தான் இருக்க முடியும். அடுத்த வசனம், அவன் எந்த தேவையும் மற்றவன். உலகத்துல பிறந்த மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கும். எனக்கு ஒரு தேவை இருக்கும், உங்களுக்கு ஒரு தேவை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கும். எனக்கு உறக்கம் இருக்கலாம், எனக்கு ஒரு ஆசைகள் இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் மற்றவன் தான் இறைவனா இருக்க முடியும். ஒருவேளை அவனுக்கு இது எல்லாமே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அவன் எப்படி இறைவன் இறைவன் லிஸ்ட்ல வருவான்? அவன் மனித லிஸ்ட்ல தானே வருவான். அப்ப இறைவனுக்கான அந்த இலக்கணத்தை நம்ம நம்ம வந்து கரெக்டான பாதையில நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இது வந்து என்னன்னா, இரண்டாவதாக இந்த வசனத்தை சொல்லி அவன் சொல்றான். இப்போ இடையில பாபர் மஸ்ஜிதை இடிச்சு அயோத்தி கோயில் கட்டினாங்கல்ல, அவ்வளவு போராட்டம் பண்ணி கட்டினாங்க.
அந்த கோயிலோட தலைமை அர்ச்சகர் என்ன தெரியுமா சொன்னாரு, ராம்லல்லா இப்ப நாலு வயசு குழந்தைதான், இந்த குழந்தைக்கு ரொம்ப நேரம் முழிச்சுதான் தூக்கம் வரும், அதனால ஒரு இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து தூங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட இத்தனை மணி நேரம் தூங்கிக்கணும், ரெஸ்ட் வேணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார், உறக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது எப்படி இறைவன் லிஸ்ட்ல வரும்? அது மனித லிஸ்ட்ல தானே வரும். ராம்லல்லா ஒரு குழந்தைன்னா அது குழந்தை, மனிதர்கள் லிஸ்ட்ல தான் வரும். அது எப்படி இறைவன் லிஸ்ட்ல வர முடியும்? அப்போ நம்ம இதெல்லாம் பகுத்தறியணும். அப்ப இதை இதை வந்து இதன் மூலமா நம்ம என்னன்னா allah allah ஒருவன் தான், அவனுக்கான இலக்கணம் வேற அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனிதர்களோட நம்ம ஒப்பிடக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து மூணாவது, அவன் பெறவும் இல்லை, அவன் பெறப்படவும் இல்லை. பெறவும் இல்லை, அவனுக்கு பிள்ளைக்குட்டியும் இல்லை, அவனுக்கு தாய் தகப்பனும் கிடையாது. அது ரெண்டுமே இருந்தா அவன் இறைவனே கிடையாது. இதுதான் அடிப்படை இலக்கணம். அப்போ நாலாவதா அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. உண்மைதான். ஏன் உண்மை? அடுத்தது நம்ம பாக்குறோம். allah என்ன சொல்றான், நான் சில அத்தாட்சியெல்லாம் உனக்கு வழங்கி இருக்கிறேன், அந்த அச்ச அத்தாட்சியெல்லாம் நீ பாரு அப்படிங்கிறான்ல. அது என்னென்ன அத்தாட்சிகள் சொல்றான் தெரியுமா? இரவு பகல் மாறி மாறி வருது, சூரியன் சந்திரன் மாறி மாறி வருது, காலைல சூரியனும் இரவு சந்திரனும் வருது. அடுத்து வானங்களையும் பூமிகளையும் தான் allah மிகப்பெரிய உதாரணமா கட்டுறான், மிகப்பெரிய அத்தாட்சிகளா கட்டுறான். மிகப்பெரிய சயின்ஸ்லாம் quran ல இருக்குது. நம்ம படிச்சு தேடி படிச்சு பார்த்தோம்னா தேடிக்கிட்டே அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு வந்து ஆயிரத்தி நானூத்தி சொச்ச வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்குறாங்களா, இவ்வளவு எல்லாம் ரசூல்லா பேசிக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மள வியப்பா இருக்குது. அந்த அளவுக்கு allah நம்ம quran ல சொல்லியிருக்கிறான். அப்ப allah வானங்களையும் பூமிகளை பத்தி என்ன சொல்றான், வானத்தை நான் தூண்களின் தூண்களின்றி அமைந்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இன்னைக்கு இப்ப நம்ம இங்க ஒரு பேஸ்மெண்ட் ஃப்ளோரை நம்ம கட்டியிருக்கிறோம். அடுத்து போனா என்ன பண்றோம், இதுக்கு ஒரு தூணை போட்டு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டுறோம். ஆனா இவ்வளவு பெரிய வானம் எப்படி பூமி மேல நிக்குது? சரி, இந்த பூமியை தாங்குறது எல்லாம் நான் சொல்றேன், இந்த பூமியை தாங்குறதுக்கு நான் மலைகளை அமைத்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இவ்வளவு அத்தா அத்தாட்சிகள் எல்லாத்தையுமே காட்டுறான். இப்ப நான் இன்னைக்கு முதல் பயானுங்கிறதால முதல் தொடருங்கிறதால நம்ம பேசிக்கா மட்டும் சொல்றோம். இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம அடுத்தடுத்து இன்ஷால்லா பயன் பண்ணும் போது அறிவியல் ரீதியா இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்தா பார்ப்போம். அப்போ பேசிக்கா இந்த வசனம் சொல்லும் போது allah என்ன சொல்றான், அத்தியாயம் ரெண்டு வசனம் இருபத்தி ஒன்பது, அவ்விறைவன் எத்தகையவன் என்றால் அவனே உலகத்தில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின் அவன் வானத்தின் பக்கம் முற்பட்டான், அவற்றை ஏழு வானங்களாக ஒழுங்காக்கினான். அன்றியும் அவனே ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவனாக இருக்கிறான். ஓகேவா? அடுத்த இது என்ன சொல்றான், அத்தியாயம் நாலு வசனம் பதினொன்றுல, பின்னர் அவன் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான், அது அப்போது புகைவாயு மண்டலமாக இருந்தது. இந்த உலகம், இந்த வானம் எப்படி தெரியுமா சூழ்ந்து இருக்குது? மொத்தம் செவன் லேயர்ஸ் இருக்குல்ல, செவன் லேயர்ஸ் எல்லாமே நைட்ரஜன் ஏர் எல்லாமே சூழ்ந்ததுதான், வாயு மண்டலமா தான் சூழ்ந்துருக்குது. இதை பத்தி நம்ம இன்ஷால்லா டெப்தா பார்ப்போம். அப்ப பேசிக்கான இதை நம்ம இப்படி எல்லாம் இதெல்லாம் வச்சுதான் கடவுளுக்கான இறைவனுக்கான இலக்கணம் என்னங்கிறத அதை நம்ம முதல்ல பார்த்துக்கிட்டோம். அவனுக்கான அத்தாட்சிகள் என்னன்னு பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் ஆராய்ச்சி இதெல்லாம் நம்ம பகுத்தறிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், ஈமான் கொள்ளணும், அதுக்கப்புறம் தான் வணக்க வழிபாடு எல்லாம். ஆனா இந்த பெரும்பாலான நம்ம நம்மகிட்ட என்ன பெரிய ஒரு குறை இருக்குன்னா, islam என்றாலே ஐந்து வேளை தொழுகையும் சரி, ஜக்காத்து வந்து ஒரு நம்ம நன்மை செய்யக்கூடிய விஷயமாவே நம்ம கொண்டு போயிட்டோம். அதனாலதான் நம்ம கல்வி அறிவுலாம் நமக்கு ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இந்த இந்த மாதிரி வசனங்களை சோசியல் நம்ம ஜியாகிரபி வருது, நீங்க நீங்க சின்ன வயசுலயே பிள்ளைங்களுக்கு நீங்க கத்துக் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்க, நம்ம நம்ம பள்ளி பள்ளிக்கு வருவது மூலமாக பள்ளியில் நம்ம கத்துக் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க என்ன செய்யும், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும், நான் முஸ்லிம்ஸ் சொல்லும், இது வந்து எங்க quran ல இருக்குது, இது ஏற்கனவே இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மைக்கை போட்டு நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போய் ஒரு தெருவுக்கு போய் தாவா பண்றதை விட இந்த மாதிரி அழகிய முறையில பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட பொறுமையா அப்படி சொல்றோம் பாருங்க, இந்த தாவா வந்து ரீச் ஆகும். அறிவியல் பூர்வம் அறிவியல் பூர்வமா அங்க நடத்துறாங்க பாரு, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்போ இதன் மூலமா என்ன நம்ம உணர்ந்துக்கிறோம், கல்வியின் அவசியத்தை நம்ம உணர்ந்துக்கிறோம். இந்த கல்வியின் மூலமாகத்தான் நான் நாம் பலவற்றை ஆராயவும் முடியும், அந்த ஆராய்வதை முழு பயனாக ஆக்கிக் கொள்வதும் முடியும். இப்போ இன்னொரு இன்னொரு வசனங்கள் வந்து கல்வி ஞானத்தை பத்தி allah என்ன சொல்றான்னா, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி ஏழு, இன்னும் இந்த quran இல் மனிதர்களுக்காக எல்லாவித உதாரணங்களையும் அவர்கள் சிந்தித்து பார்ப்பதற்காக நாம் திடமாக எடுத்து கூறியுள்ளோம். இன்னொரு வசனம் இருபத்தி ஒன்பது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனம், அறிவுடையோர் தவிர மற்றவர்கள் இவற்றை புரிந்து கொள்வதில்லை. இது எல்லாத்தையும் படிச்சோம், எனக்கு ஏன் நான் ஏதோ நோம்புல நம்ம எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஒரு quran ஐ சீக்கிரம் முடி, ஒரு quran ஐ அந்த நோம்புல முடிச்சிடணும், நம்ம நன்மைகளை வாங்கணும்னு. ஒரு quran ஐ சர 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 நம்ம அரபியில் அப்படியே படிச்சுட்டே போவோம். என்ன பயன்? ஏன் allah quran ல அரபி மொழியை வந்து அரபி மொழியில ஆக்கியிருக்கிறான்? அரபு மக்கள் மத்தியில அந்த quran இறங்குச்சு, அவர்கள் இலகுவாக புரிந்து கொள்வதற்காக அந்த இதை வழங்கினான். அப்போ அந்த quran ஐ நமக்கு அந்த இது அந்த பாக்கியம் கிடைக்கல, நமக்கு மொழிபெயர்ப்பு தான் இருக்கு. அப்ப அந்த மொழிபெயர்ப்பு ஆராயணுமா இல்லையா? அப்ப அந்த மொழிபெயர்ப்பை ஆராய்ந்து என்ன allah சொல்றாங்க விளங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த வணக்க வழிபாடுகள்ல நீங்க இதெல்லாம் விளங்கிட்டீங்கன்னு வச்சீங்க, வணக்க வழிபாடுகள்ல இன்னும் கூடுதலா போயிடுவீங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நான் நான் தான் என்ன வச்சுதான் சொல்ல முடியும். இதையெல்லாம் நானும் சடங்கு சம்பிரதாயம் தான் நானும் எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கட்டம் allah எனக்கு நேர் வழி காட்டும் போது இந்த வசனங்களை எல்லாத்தையும் நாம் ஆராயும் போதுதான், ஓ அப்ப allah வந்து மிகப்பெரியவன் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம அதுக்கப்புறம் தான் பல விஷயங்கள் மாத்திக்கிட்டோம். இந்த இளைஞர்கள் தான் நாம் அழைத்திருக்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கும் எனக்கு கிடைக்கப்பெற்ற போது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த இந்த தலைப்பை எடுத்து நம்ம உரையாற்றுகிறோம். அப்ப இன்னொரு வசனங்கள் வசனத்தை பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாவது அத்தியாயம் வசனம் ஆறு, எவர்களுக்கு கல்வி ஞானம் அளிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் உமக்கு உம்முடைய இறைவனிடமிருந்து அருளப்பெற்ற இவ்வேதத்தை உண்மை என்பதையும் அது வல்லமை மிக்க புகழுக்குரியவனான இறைவனின் நேர்வழியில் சேர்க்கிறது என்பதையும் காண்கிறீர்கள் அப்படின்னு.
இப்ப இந்த வசனத்தை மூலமா கல்வி ஞானம் எவ்வளவு முக்கியம் இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொண்டோம். அப்ப இந்த கல்வி இந்த கல்வி ஞானத்தை வச்சு என்னென்னலாம் செய்யலாம், நமக்கு என்னென்ன உதாரணங்கள்லாம் ஏற்கனவே இருக்குது. அது அதிகாரத்தை நோக்கிய பயணமோ இல்ல அறிவியல் நோக்கிய பயணமோ, உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனையோ பொது பிரச்சனையோ, பொறுமையை கடைபிடிக்கிறதோ அரவணைக்கிறதோ எல்லாத்துக்குமே தீர்வு அல்லாஹ் quran ல கூறியிருக்கிறான். அப்ப இந்த இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம வந்து ஆராய்ஞ்சு நம்ம ஒண்ணு ஒண்ணுத்தை நம்ம எடுத்துக்கணும், எப்படி ஒப்பிட்டு பார்க்கணும். islam மேல பல பேர் பல விமர்சனங்களை சொல்லுவாங்க. ஏன் இப்ப நம்ம இவ்வளவு நேரம் இயற்கை பத்தி வானம் பூமி தானே பத்தி பேசிருந்தோம், இறைவனுங்கிற இதை நம்ம கம்மியா தானே நம்ம வணக்க வழிபாடை கம்மியா தானே கொண்டு வந்தோம். நான் அதாவது இஸ்லாத்தை சாரி எத்திஸ்ட் இருப்பாங்களே, கடவுள் மறுப்பாளர்கள், அவர்கள் என்ன சொல்லுவாங்க, இறைவனை ஏத்துக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இயற்கையை தான் நாங்க வழிபடுறோம், இயற்கை தான் எல்லாமே செய்யுமாங்க. அவர்கள் மத்தியில இந்த இஸ்லாத்தை கொண்டு போனா எப்படி அவர்கள் வழியில் தான் கொண்டு போக வேண்டும். நாம வந்து டைரக்டா வேற ஒரு வழியில கொண்டு போனா அது எடுபடாது. யார் ஒருவர் ஒரு ஒரு பாதையில இருக்கிறாரோ அவர்கள் வந்து உங்களுக்கு என்ன இது இது சம்பந்தமா islam என்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிறத வச்சு கொண்டு போகணும். அப்போ கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் இன்று ஓரளவு உணர்ந்திருப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இருக்கிறது. இன்னும் மேலும் ஒரு quran வசனத்தை ஒண்ணு சொல்றேன், அதை நீங்க என்ன பண்ணுங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க. என்ன வசனம்னா நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம், சூரா வந்து mohamed, அந்த சூரா பேரு. அந்த வசனத்தை வந்து வசனம் வந்து ஏழாவது வசனம். அந்த வசனத்துல ஈமான் கொண்டவர்களே, நீங்க வந்து allah வுக்கு உதவி புரியுங்க, allah உங்களுக்கு உதவி புரிவான். இந்த வசனத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம்? இது வந்து பேசிக்கா உள்ள தமிழ் தர்ஜுமால இந்த வசனம் இருக்குது, நீங்க படிச்சு பாருங்க. இந்த வசனம் allah வுக்கு நம்ம உதவி பண்ண முடியுமா? இத்தனையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கு நம்ம எப்படி உதவி பண்ண முடியும்? அப்ப நீங்க அதை ஆராய்ச்சி பண்ணுங்க. பெண்களே, உங்களுக்கு இடதுபுறம் உள்ள அலமாரியில் நாம் புத்தகத்தை வைத்திருக்கின்றோம். இப்னு கசீர் அவர்கள் அவர்களின் மேற்கோள்களை பல விஷயத்தை காட்டிய இப்னு கசீர் அவர்களின் புத்தகத்தை, அவர்களின் தமிழாக்கம் விரிவுரை, quran விரிவுரை நம்ம வைத்திருக்கின்றோம். அதை நீங்கள் எடுத்து படித்து ஆராயுங்கள். ஆண்களே, உங்களுக்கு வலதுபுறமாக நாம் புத்தகத்தை ஆக்கி ஆக்கி வைத்திருக்கின்றோம். இதனையும் நீங்கள் எடுத்து படியுங்கள், சிந்தியுங்கள், ஆராயுங்கள். இங்கு நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்த அந்த allah வுக்கே புகழ் அனைத்தும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.